நம்புவீங்களா ஹசரத்? ரெண்டு வாகனமே அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ரெண்டு வாகனம் கொண்டாடலையே நாங்க பெட்டாக்கு. ஏனென்றால் பெட்ரோல் அடிக்கவும் சல்லி இல்லை ஹசரத். இங்க பாருங்க, லாட்சத்து பெட்ரோல் அடிக்கவும் சல்லி இல்லை, அவ்வளவு மோசம் வியாபாரம். வந்து வந்தவுடனே அவனுக்கு நான் கழுத்துல ஏறுவானுங்க, பார்த்தாலே வர்றான். சரி துவா செய்யுங்க, நாங்க வாரண்டு போயிடலாரு. இவர்கள் தான் இறைவழியில் கொடுக்காமல் அமைக்கி வைத்தவர்கள். செலக்டட் கிரௌடாக இப்படி கொள்ளையர்களின் வெறி பார்வைக்குள்ளாகி தூக்கி செல்லப்படுகிறார்கள். அங்க போய் உட்கார்ந்தோடனே ஐ கெனாவே ஐ கெனாவேங்கிறான். கெனாவே தீபா லொக்கேகின் தேக்கா. இது நடந்தது. இவர் சொல்றாரு பாருங்க, பெட்ரோல் அடிக்க வழி இல்லாதவர், வியாபாரம் டைட்டுன்றவர். இதை கண்டா எல்லாம் சொல்லலாம் தானே, நாங்களும் எரும மாடு மாதிரி ஏந்து போறோம். நாங்கள் இன்கம் டேக்ஸ் ஆலைய வந்தோம் செக் பண்றதுக்கு. அவன் சொல்றான் பாருங்க, ஐயோ මේක එතෙන්දි කිව්වා නම් දෙනවනේ පුතා. අපි ළමයි ඉන්නවා, මං දරු පවුල්කාරයෙක්, මොකුත් කරන්න එපා. දැම්ම කෝල් කරන්න, කෝල් කරපන්. මෞනක எடுக்காரு. வாப்பா, யாரு மௌனுக்கு? வாப்பா டெடா இங்கே இருக்க வாப்பா. டெடா இங்க இருக்காரு, கிடா மாதிரி. இப்ப உங்களுக்கு டெடாவோட இறக்கமீனா மம்மி கிட்ட சொல்லி அந்த ஐல பெருசுல ரெண்டு ரெடி பண்ணுங்க ராஜா, இவங்களோட ஆட்கள் இப்ப வருவாங்க, கொடுத்துருங்க, அப்பதான் டெடாக்கு வரையிலும். போனா பெருசுல ரெண்டு சும்மா சிம்பிளா கிடைச்சிச்சுங்க. அதெம்பளையாங்கண்ணா. இதுதான் நடக்குது.